அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இருவரும் இன்று இரவு அமெரிக்காவின் அலாஸ்காவில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். இதனை இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது. வல்லரசு நாட்டின் இரு தலைவர்களும் 4 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கப் போகும் சம்பவம்தான் உலக அளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. இந்த சந்திப்பில் நடக்கப் போவது என்ன, விரிவாக பார்க்கலாம். ரஷ்ய அதிபர் புதினின் எச்சரிக்கையை மீறி நேட்டோவுடன் இணைந்து செயல்பட்டதால் உக்ரைன் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இந்த போர் தொடங்கி 3 ஆண்டுகளை கடந்தும் தற்போது வரை நீடித்து வருகிறது. இருதரப்புக்குமான போரில் ஆயிரக்கணக்கான மக்கள் பலியாகியுள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டுவர பல நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனளிக்கவில்லை. இந்நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா உக்ரைனுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனை பொருட்படுத்தாத ரஷ்யா தொடர்ந்து உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனை அடுத்து ட்ரம்ப் மீண்டும் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதிலும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு காலக்கெடு வைத்திருந்தார். அந்த காலக்கெடு அண்மையில் தான் முடிந்தது. இந்நிலையில் இன்று இரவு அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் ரஷ்ய அதிபர் புதினும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். இதற்கிடையில் ரஷ்யாவுக்கு அதிபர் ட்ரம்ப் பலமுறை எச்சரிக்கை விடுத்து பேசியிருந்தார். இதனை பொருட்படுத்தாத ரஷ்யா தொடர்ந்து உக்ரைன் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இப்படி அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுக்கு இடையேயான வார்த்தை மோதலுக்கு மத்தியில் இருவரும் சந்தித்து பேசப்போகும் நிகழ்வு உலக அளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இடையேயான பேச்சுவார்த்தைகளை இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இதற்கிடையில் இந்த சந்திப்பு குறித்து பேசிய அமெரிக்க வெள்ளை மாளிகை செயலாளர் ஸ்காட் பெசன்ட், ட்ரம்ப் மற்றும் புதின் இடையேயான பேச்சுவார்த்தைகளில் ஒரு முடிவு எட்ட முடியவில்லை என்றால் இந்தியா மீதான வரிகள் மேலும் அதிகரிக்கப்படும் என்று கூறி அதிர்ச்சி கொடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.